மதங்கள் அனைத்தும் இறைவனை அடைவதற்கான வழிகள் தான். மதங்கள் எல்லாம் உங்களுக்கு வெளியில் பார்க்குறதுக்கு வேணால் வேறு வேறு மாதிரி தெரியலாமே தவிர, ஆனால் எல்லா மதமும் போய் சேரும் இடம் ஒன்று தான். அதனுடைய நோக்கம் ஒன்று தான். இப்போ ஒரு பெரிய மலை இருக்குது. அந்த மலை உச்சிக்கு எல்லாரும் போகிறீங்க. எல்லாரும் வேறு வேறு பாதையில் பயணிக்கிறீங்க. ஆனால் போய் சேர்கிற இடம் அந்த மலை உச்சி தானே. நீங்கள் போகிற பாதை வேணால் வேறு வேறு பாதையாக இருக்கலாமே தவிர, நீங்கள் எல்லாரும் போய் சேர்கிற இடம் ஒன்று தானே. அதே போல்தான் இந்து மதம் அப்படிங்கிறது ஒரு வழி, இஸ்லாம் மதங்கிறது ஒரு வழி, கிறிஸ்தவ மதம்ங்கிறது ஒரு வழி. எல்லாம் போய் சேர்றது ஒரே இடம்தான். இந்து மதத்தில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர், முருகர், காளி இப்படின்னு நிறைய இன்னும் நிறைய உருவங்கள் இருக்குது. இஸ்லாம் மதத்தில் அல்லான்னு சொல்லப்படுது, கிறிஸ்தவ மதத்தில் பரமபிதான்னு சொல்லப்படுது. இப்படி இது எல்லாமே ஒரே பரமசக்தியிலேருந்து உருவான வேறு வேறு வடிவங்கள் தான். மூலம் ஒன்று தான். அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி உருவங்கள் மாறிக்கொண்டதே தவிர, ஆனால் அதனுடைய மூலம் ஒன்று தான். அதாவது அந்த ஒரே பரமசக்தி தான், ஒரே இறை சக்தி தான். இங்கே இருப்பது ஒரே இறைவன் தான். மதங்களுடைய வழிபாட்டு முறைகள் வேறு வேறு மாதிரியாக இருந்தாலும், மதங்களுடைய போதனைகள் வேறு வேறு மாதிரியாக இருந்தாலும், அனைத்தும் ஒரே உண்மையை தான் போதிக்குது, ஒரே சத்தியத்தை தான் போதிக்குது. அந்த சத்தியமான அந்த ஒரே பரமசக்தியை நீங்கள் உணரணும், அந்த பரமசக்தியை அடையணும். அதுதான் அத்தனுடைய முடிவான நோக்கம், இறுதி நோக்கம் அதுதான். வேதங்களாகட்டும், குர்ஆன் ஆகட்டும், பைபிள் ஆகட்டும், இது எல்லாத்துலேயும் வேறு வேறு கருத்துக்கள் சொல்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அதனுடைய உட்கருத்து ஒன்று தான். எப்படி சொல்கிறதுனா, இப்போ தண்ணீரை வேறு வேறு மொழிகளில் வேறு வேறு பெயர்களில் சொன்னாலும் அது ஒரே தண்ணீர் தானே. அதுபோல் தான் பல மதங்கள் இருந்தாலும், பல பெயர்கள் இருந்தாலும், பல உருவங்கள் இருந்தாலும், பல வழிபாட்டு முறைகள் இருந்தாலும், பல போதனைகள் இருந்தாலும் அங்கு இருப்பது ஒரே பரமசக்தி தான், ஒரே இறைவன் தான். அதை உணர்வதற்குத்தான் இங்கே அத்தனை கோயில்களும் அத்தனை சர்ச்சுகளும் அத்தனை மசூதிகளும் உருவாக்கப்பட்டிருக்கு. எல்லாத்துடைய நோக்கமும் இதுதான். நீங்கள் அந்த பரமசக்தியை உணரணும். இதுதான், வேறு எதுவுமே இல்லை.
அதனால் நீங்கள் எந்த வழியில் பயணித்தாலும் சரி, அந்த வழியை பிடிச்சிக்கிட்டு அந்த வழியில் நின்றுக்கிட்டு அந்த வழியை பற்றி பிடிச்சிட்டு நிற்காதீங்க. வழி என்பது நீங்கள் பயணிக்கிற பாதை தானே தவிர அந்த பாதை முடிவாகாதுன்னு தெரிஞ்சுக்குங்க. அத்தனை மதமும் ஒன்றைத்தான் போதிக்கின்றது, அந்த ஒன்றைத்தான் நீங்களும் அடையணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதனால் அத்தனை மதங்களும் வழிகள் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் எந்த வழியில் பயணிக்கிறீங்களோ அதில் சரியாக பயணித்து அந்த மூலமான அந்த பரமசக்தியை உணருங்க. உணரும்போது நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை உருவங்களும் அந்த பரமசக்தியின் வேறு வேறு வடிவங்கள் தான். இங்கே இருக்கக்கூடிய அத்தனைக்கும் மூலம் அந்த பரமசக்தி தான், உங்களுக்கும் மூலம் அந்த பரமசக்தி தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ உங்களுக்கு இங்கே எந்த வேறுபாடுகளோ, எந்த ஏற்றத்தாழ்வுகளோ, எந்த குறைகளோ, எந்த முரண்பாடுகளோ இருக்கவே இருக்காது. அப்போ எந்த மதத்தையும் குறை கூற மாட்டீங்க. எல்லா மதத்தையும் போற்றக்கூடிய ஒருவராக, எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடிய ஒருவராக இருப்பீங்க. எல்லா மதத்து மனிதர்களையும் சகோதர சகோதரிகளாக பார்க்கக்கூடிய தன்மையில் இருப்பீங்க.